அரசியல் நோயாளிகளுக்கு நாம் தெளிவுபடுத்த வேண்டும். கிட்டத்தட்ட 38 இளைஞர்கள் இயக்கத்திற்கு தான் வருகிறார்கள், வாக்களிக்க வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் அம்பேத்கரையும் பெரியாரையும் தேடுகிறார்கள். இப்போதான் நுகர வந்திருக்கின்றார்கள். இந்த அரசு செய்த பெரும் சாதனை என்ன என்று சொன்னால், படிப்பதற்கு புத்தகங்கள் பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டும். 22 மொழிகளில் அச்சிட்டு எல்லாம் குஜராத்தி, பஞ்சாபி, எல்லாம் மராத்தி, எல்லா இதுலயும் அரசு அடிச்சு 22 மாநிலங்களுக்கு பெரியார் போயிருக்கிறார், கலைஞர் போயிருக்கிறார், அண்ணா போயிருக்கிறார். மகிழ்ச்சி என்னன்னா அங்கதான் இப்ப பெரியார் தேவைப்படுறார். மோடி அலறார். பெரியார் என்னும் போது ராகுல் காந்தி எடுத்திருக்காரு கையில. கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலம் மறந்திருந்த காங்கிரஸ் இயக்கம் இப்போதுதான் பிரியங்கா காந்தியும் சோனியா காந்தி எல்லாம் பெரியாரை பத்தி பேசுறாங்க, பெண் அடிமை பத்தி பேசுறாங்க. அதுல எங்க போய் பேசுறாங்க? கேரளத்துல போய் பேசுறாங்க, உத்தரப்பிரதேசத்துல போய் பேசுறாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பெரியார் கண்ட கனவு, ஏற்ற தாழ்வற்ற சமுதாயம் உருவாக்க வேண்டும். மேடு பள்ளம் இருக்கக்கூடாது, சமத்தத்துவம் வேண்டும், ஆண்டான் அடிமை இருக்கக்கூடாது என்பது ஆணித்தரமாக மகாத்மா காந்திக்கு அறிவுரை சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். நீங்க ஜாகிரதையா இருக்கணும், இல்லைன்னா உன்னை கொல்லுவாங்க பாப்பாருங்க சொல்லி ஆறாவது மாதம் கொன்னுட்டான் கோட்சே பாப்பா. அந்த கோட்சேவுக்கு சிலை எடுத்துக் கொண்டிருக்கான் இன்னைக்கு பிஜேபி வர. யார கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அரசு அவங்க கையில் இருக்குதுன்னு நினைச்சு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வரும் சூழல் ரொம்ப விழிப்பா வருவாங்க. அந்த விழிப்பா வர்ற இளைஞர்களுக்கு தீனி போட வேண்டும். ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. இங்க எல்லாம் பெரும் பாசாங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இந்தியா பூரா போய் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் தெளிவு பெற்ற மாநிலம். வட மாநிலங்கள்லாம் இப்படிப்பட்ட அரசியல் தாக்கங்கள் கிடையாது. அங்கெல்லாம் கோயில் கட்டி கூட கிடையாது. பெரிய பெரிய கோயில் இருக்கு. எவனை சட்டம் பண்றதுல சாமி கும்பிடுறது இல்ல. இங்கதான் பூ பழம் போட்டு பாப்பானுக்கு படி அளந்துட்டு வந்துட்டு இருக்கான் நம்ம ஆளு. தெருவுக்கு ஒரு கோயில் இருக்குது. இங்கதான் ரவுடிசம் பெருகுது, இங்கதான் வன்முறை பெருகுது, நல்ல ஆட்சி இங்கதான் நடக்குது. இதுக்கு மத்தியில தான் அந்த ஆட்சி சோழ்ந்து சோழ்ந்து பணி செய்து கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் அவர்கள். அவர் இந்த நேரத்தில் நாம் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கின்றோம். துல்லியமாக சாதுரியமான வகையிலே நீதிபதியை போட்டு ஒரு குழு அமைத்து நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் உள்ளே போய் பூஜை செய்யலாம், மூலக்கருவு போய் தொடலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஈஸியா கொண்டு போயிட்டாரு. இன்னும் அத்தனை சமுதாயத்தை சேர்ந்த பெருமக்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் பூசாரி ஆயிட்டாங்க. அது அரசு தொழில். அதுக்கு போறதுக்கு வேண்டிய வாய்ப்பை கலைஞர் உருவாக்கினார், தடைப்படுத்தினார் ஜெயலலிதா. அந்த இயக்கங்கள் எல்லாம் மத்திய அரசிலிருந்து மாற்றமே கிடையாது. தடை போடுறதுக்கு நீதிபதிகள் இருந்து எல்லாருக்கும் அவங்க சௌகரியமா இருந்தாங்க. அதையெல்லாம் உடைச்சு ஸ்டாலின் அவர்கள் பிரமாதமா அந்த கல்லூரியை நடத்தி அதில் வெற்றி பெற்று வரக்கூடிய மாணவர்களை பூசாரிகளை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதை பார்க்கின்ற போது பெரும் மகிழ்ச்சி. அதை நம்ம வரவேற்கணும். நம்ம வீட்டு பிள்ளை பூசாரியை போனோம்னு சாமி தீட்டாயிடும். நாங்க பெரியார் தான் கேட்டார், எங்களை எல்லாம் வழி நடத்தும் போது தெளிவா சொன்னார், ஏண்டா பூஜாரி போனா என்ன தப்பு, எல்லாம் பண்ற அப்புறம் பொருளா சங்கராச்சாரி கொலை பண்றதே பகல் 2 மணிக்கு தானே, என்னாச்சு? சங்கராச்சாரிய போலீஸ் கைது பண்ணும் போது ஜெயலலிதா தான் கைது பண்ணாங்க. ஆந்திராவில் கைது பண்ணி கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா ஓடி போயிருப்பாரு வெளிநாட்டுக்கு அவர் தப்பிச்சு. அதையும் சுப்பிரமணி என்ற பேர்ல இருந்த சங்கராச்சாரி பாண்டிச்சேரிக்கு மாத்திக்கிட்டார் தனக்கு சாதகமா. இன்னமும் அந்த வழக்கு அப்படியே கடமையில போட்டு வச்சுக்குது. பல வழக்குகள் இந்த நாட்டுல. திமுக ஜனநாயக கட்சியா போயிட்டு இருக்குது, இன்னும் தன் கையில எடுக்கல. காரணம், இங்க அண்ணா திமுக என்பது இருக்கணும். தெரிஞ்சா தெரியாமல அண்ணாவுக்கு நாம போட்டு கொடியில பறக்க விட்டு இருக்கக்கூடிய அண்ணா திமுக தோழர்களே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அண்ணாவை அசிங்கப்படுத்துற ஒரு கட்சி உண்டு என்றா அண்ணா திமுக தான். அந்த அண்ணா திமுக நிலைபெற்று இருக்கணும்னு சொல்லி பாடுகட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் இன்னும் உங்களை கையே தொடல. 5 பேரை கொலை பண்ணி ஜெயிலில் நீங்கள் இழந்த பிறகும் கூட இன்னும் நடவடிக்கை இல்லை, எந்த வழக்கம் இல்லை. மேல இருக்கக்கூடிய மோடி அரசு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாதுகாப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஓட்டு அரசியலுக்காக நாங்கள் தேர்தலில் நிற்பவர்கள் அல்ல, ஓட்டு கேட்பவர்கள் அல்ல. துணிச்சலோடு எதையும் பகுதா செய்வோம். எந்த நேரத்துக்கு நாங்கெல்லாம் தயாரா இருப்போம். ஏறினா ரயில், இல்லைன்னா ஜெயில். அவர் ராத்திரியை கொண்டு போனாலும் சரிதான், பகல் கொண்டு போனாலும் சரிதான். எங்களோடு சேர்ந்து மிசாவில் 13 மாதம் இருந்தவர் முதலமைச்சர் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். சாதாரணமான கொடுமை இல்லை. முரசொலி மாறன், சிட்டி பாபு, 544 பேர் மிசா கொடுமையில் கொடுமை அனுபவித்தவர்கள். அன்று என்னென்ன கொடுமை, சிறுநீர் கடிச்சு சாப்பிடு போட்டு அடிப்பான். வித்யாசாகர் என்ற ஒரு பொறுக்கி அவ்வளவு கேவலம் பண்ணான். அவனுக்கு பதவி ப்ரொமோஷன் கொடுத்தாருங்க தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். அது ரெண்டா பார்க்கின்ற போது அவ்வளவு எங்களுக்கு வேதனை. இப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் இந்த நாட்டுல நடக்குது. அவனுக்கெல்லாம் அரசியல்வாதி தன் பழப்புக்காக கட்சி ஆரம்பித்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த தேர்தல் 2026 வரப்போற தேர்தல் திராவிட போர் தான். ஆரிய திராவிட போர் மறந்து விடக்கூடாது. நாம் 200 தொகுதிக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டிருக்கின்றார்கள். கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். நீங்க 71ல ராமனுக்கு செருப்புல அடிச்சு கட்சிக்கா ஓட்டுன்னு சொல்லி இந்திரா காந்தி கிட்ட போய் கேட்டாங்க. அவங்கதான் அந்த செருப்பை போட்டவங்க சேலத்துல ஊர்வலம். ஆனா ஓட்டு எப்படி விழுந்ததுன்னு சொன்னா 180க்கு மேல சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று வந்தார்கள். இந்தியா அதிர்ச்சிக்குள்ளானது. இந்திரா காந்திக்கு ஒரு பயம் வந்தது. அப்பதான் ஒரு நடிகனை பிடிச்சி இந்த கட்சியை உடைக்க ஆரம்பிச்சாங்க. அந்நிய செலவாணி மோசடி என்று சொல்லி எம்ஜிஆரை வைத்து இயக்கத்தை முடக்க ஆரம்பிச்சார்கள், உடைக்க ஆரம்பித்தார்கள். அந்த சாலையிலிருந்து கலைஞர் காப்பாற்றினார் இயக்கத்தை. அதான் பெரியார் கண்டெடுத்தார். யார் இந்த இயக்கத்தை பின்னால் காப்பாற்ற முடியும் என்பதை துல்லியமாக கண்டுபிடித்து சொன்னார். நீங்க கருணாநிதி ஓட்டு போடுங்க, கருணாநிதியை தலை தேடுங்க, நாவலர் வேணாம்னு சொல்லி எம்ஜிஆர் கிட்ட கூப்பிட்டு அறிவுரை சொன்னவர் பெரியார். தெளிவாக சொன்னார். எங்களுக்கு கூப்பிட்டு உத்தரவு சொன்னார், கலைஞருக்கு செலவைங்க அப்படின்னாரு. நாங்க அண்ணா சாலையில கலைஞருக்கு செலவச்சோம். அப்படிப்பட்ட ஒரு பெரும் புரட்சியான ஒரு தலைவருக்கு நாங்க ஒரு வேண்டுகோள் வைத்தோம் முதலமைச்சரிடம்.
கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு 1333 அடியிலே ஒரு சிலை வைத்திருக்கிறீர்களே, அதை போல் பெரியாருக்கு ஒரு சிலையை வைத்துக் கொடுங்கள் என்று கேட்டோம். ஆனால் அவர்கள் அன்பாக ஒரு கருத்தை சொன்னார். 240 பெரியார் சிலை உருவாக்கினார். 240 பெரியார் சிலையை உருவாக்கி 240 ஊர்ல சமத்துவபுரத்தை உருவாக்கி ஒவ்வொரு பெரியார் சிலையை வச்சார். சமத்துவபுரத்தை பெரிய சிந்தனையாளர் கலைஞர் அவர்கள். அவர் செய்த சாதாரண சாதாரண அல்ல. அப்படிப்பட்ட இன்னைக்கு சமத்துவபுரங்கள் பூரா எழுச்சியோடு இருந்து எல்லா ஜாதி சேர்ந்தவங்க இருக்காங்க. அந்த கலப்பு மணம் நடக்கணும், அவங்களுக்கு இடம் ஒதுக்கீடு வேணும், அவங்களெல்லாம் வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க வேண்டுகோள் வச்சு மாநாடு அடிச்சு கொண்டு போய் கொடுத்த கலைஞர் கிட்ட. அப்பதான் சொன்னாரு, வாயில சொல்லிட்டு வெடிச்சு போயிடுதோடு சரி, எழுச்சி போன உடனே அவன் அவன் ஜாதி அவன் தேடுறான், இவன் எப்ப எல்லாம் திருந்த போறான் அப்படின்னு ரொம்ப அருமையா சொன்னார் கலைஞர். நம்ம மாறணும், குடும்பத்திலிருந்து மாறணும், வெளியில் வந்து மாறணும், சமூகத்தை மாறணும், ஊர் மாறணும், நாடை மாத்தணும். அப்படிப்பட்ட சிந்தனைக்கு நீங்களாம் வாங்கணும்னு சொல்லி அருமையான வகையில அவர் சொற்றோட உருவாக்கினார். அவருடைய நூற்றாண்டு விழா, அந்த நூற்றாண்டு விழாவிலே பல சாதனைகளை செய்த டாக்டர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பேரணி உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அவர்தான் இந்த நிலையிலே ஒரு அருமையான சொற்றொடர்வாதி சனாதனம் என்கின்ற ஒரு சொற்றொடரை எடுத்து வீசினார். இந்தியா பூரா அலர்ச்சி. ஓராண்டு காலமா இந்தியா பூரா அதே பேச்சு தான். அவன் தலையை வெட்டு நாக்க வெட்டு இதே பேச்சு வட மாநிலத்திலெல்லாம். ஆனா அசல் நீ எத்தனை கோர்ட்டுக்குன்னா போ என்ன வேணும், சதாநாதத்தை ஒதுக்கிறதா அழிக்கிறதா எங்க வேலை என்று சொன்னாரு. எனவே அண்ணன் அருமையான வகையில இந்த அமைப்பு நடப்பதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய பகுதி பொருளாளர் அருமையான சங்கர் அவர்கள் இப்போது வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் சிறிது நேரம் பேச வேண்டும். அண்ணன் கோபால் அருள்மொழி வந்து விட்டார்கள். ஆகவே ஒரு 10 மணி துளிகள் வாங்கல. இந்த அமைப்பை துவக்குவதற்கு உறுதுணையாக இருந்து எங்களோடு களப்பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் திராவிடமணி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
அதான்
அதான் அதான் கோபால் கோபால் வரணுங்க.
அது வர லேட் ஆகும்.
ஐயோ.
நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற எங்களுடைய அருமை ஐயா கோபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களுடைய திருமுல்லைவாயில் பகுதியை சேர்ந்த அருமையா கார்வேந்தன் அவர்களே, முதுபெரும் தலைவர் அருமையா தென்னரசு அவர்களே, மற்றும் நேரம் இல்லாத காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற கோபால் அவர்களுடைய உறவினர் அருமையா லால் அவர்களே, நான் திராவிட கழகத்தை சேர்ந்தவன் அல்ல, கருஞ்சட்டை போட்டவன் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் போர்ப்படை தளபதி திருமாவளவனுடைய கட்சியை விடுதலை சிறுத்தையை சேர்ந்தவன். நமக்கு வடநாட்டை சேர்ந்தவன், இவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அகில இந்திய அளவுல நீல கலருக்கு நீல கொடிக்கு சொந்தக்காரன். இந்த நிகழ்ச்சி துவக்கிறாங்க. 9வது நோட்டீஸ்லயே போட்டு இருக்குது, கோபாலண்ண இதை துவக்கிறாரு வந்துருங்கன்னு ஆவடியில என்ன அனுப்புறாரு. அருமை என்ன தென்னரசு. எத்தனை பாசறை 9வது ஆண்டு இது துவக்க விழா. அந்த முதலாவது ஆண்டுக்கு நான் வரேன். நான் வரும்போது எங்கேயுமே முதல் ஆளா வந்துடுவேன். அது தம்பி நாகராஜுக்கு தெரியும். முதல் ஆளா வந்துடுவேன். அங்க வந்து உக்காந்துங்கிறேன். அதுவும் அவர் வீட்டுல தான், கோபால அண்ணன் வீட்டுல தான் இந்த பாசறை முதலாண்டு துவக்க விழா. அப்ப என்ன முறைச்சு முறைச்சு பார்த்தாரு அவரு. நான் முறைச்சா பார்க்கல, என் உருவம் அவருக்கு முறைச்சு பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. ஏய், நீ எங்கிருந்து வந்துக்கிற அப்படின்னாரு. சனி முடிச்சுவன் ஏய்ன்றான், எங்கிருந்து வந்துக்கிறேன்றான். என்ன கமிதி அமைதியா இருந்தேன். ஓ உன்னதாயா ஏந்திர, என் வீட்டுல வந்து உக்காந்துங்கிறியா, ஏன் வெளியே போ. அடப்பாவி, என்னடா வம்பா போச்சு. இது உண்மை ஐயா சொல்லத்து, ஐயாவுக்கு தெரியும். இல்லைங்க, நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறதுக்கு வந்தேன். உன்னை வெத்தல் பாக்க வச்சு கூப்பிட்டுமா? நான் யாருன்னு தெரியாது உனக்கு, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. டேய், உன்னை விட நான் பெரிய வீரன்டா. நீ ஆட்டுக்கறி துண்ணு இருப்ப, நீ பிய்யன் சளியன் துண்ட கோழிக்கறி துண்ணு இருப்ப, சுத்தமான மாட்டுக்கறி துண்ற பறைய நானு. நீயா என்ன முறைக்கிற அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிற. ஆனா சொல்லல. ஓடிடு, இங்க இருந்து ஓடிடு. யாரு? கோபால். என்னடா வம்பா போச்சு. ஐயா, என்ன அனுமதியோட வந்துக்கிறேன், இந்த நிகழ்ச்சிக்கு வந்துக்கிறேன். யாரு உன்னை அனுப்புது? தென்னரசு ஐயா. அது முதல்ல சொல்லக்கூடாதுன்னா அடப்பாவி, திராவிட கழகத்தை சேர்ந்த ஆவடி தென்னர் செய்ய முதல்ல சொல்லக்கூடாது. உன்னை பார்த்தா போலீஸ்கார மாதிரி இருக்குது. அப்ப நான் டேங்க் பேங்க் வேலை செய்யறேன் 10 வருஷத்துக்கு முன்னாடி. நீ முதல்ல சொல்லக்கூடாது. என்ன என்ன டென்ஷன் ஆகி பிபி ரைஸ் பண்ணிட்டிய, போய் உள்ள உக்காரு. இவ்வளவு சீக்கிரம் வருவேன்னு நான் நினைச்சு பார்க்கல. ஆனா சொன்னாரு என்ன. ஆக இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த பகுதியில எல்லாரும் சாவானுங்க, கோபாலனை தவிர. அவங்க மச்சான் லால் கூட சாவாரு. பெரியாருடைய வயசு கோபாலனுக்கு, பெரியாருடைய வயசு. எம தேடிக்கணும் வந்தா கூட எட்டி ஒதிப்பாரு. அது என்ன சாதாரண பல்லா கோபாலண்ண பல்லு கடி கச்சான்னா உடும்பு மாதிரி இருக்கும். அடே அப்பா, எதிரிங்க என்ன மாதிரி மாட்டுக்கறி சாப்பிடுறவன் இல்லை. பருப்பு, பால், தயிர், மோரு, வெண்ணெய். நெய். போன வாரம் தாமோதரன் அண்ணா கூட இந்த ராமலிங்கத்தா கூட நாங்க போறோம் எங்க கேரளாவுல. அங்க வந்து பருப்பு சாம்பார் எங்க, சாம்பார் எங்க, என்ன இந்த வெஜிடேரியன் சாப்பாடு தான் தேடுறாரு. அப்பேற்பட்ட கொள்கை கொண்டு கோபாலு இதை நடத்துறாருன்னா நாங்க பட்ட பாடு. கருணாநிதி செத்தது அவருக்கு தெரியவே பத்தலைங்க. கலைஞர் செத்தது அவருக்கு தெரியப்பட்டலைங்க. ஏன்னா கலைஞரா கூடவே இவரு செத்துடுவாருன்னு சொல்லி டிவியை ஆஃப் பண்ணோம், அவரை வெளியே இட்டுக்கிட்டு போனோம். மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்த இட்டுக்கிட்டு போய் 4 நாள் அமைதியா அடக்கலமா வச்சு 5வது நாள் தாங்க அவர் இட்டுக்கிட்டு வந்தோம். என்னன்னா மெதுவா ஒரு 2-3 நாள் பொறுத்து தான் அந்த தினகரன் படிக்கலன்னா அவருக்கு ஒண்ணுக்கே வராதுங்க. முரசொலி படிக்கலன்னா மூத்தரமே வராதுங்க எங்க குணக்குண்டு கோபாலண்ணனுக்கு. அப்பேற்பட்ட மாமேதை தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அருமை ஐயா, நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, திராவிட கழகம்னா அது கருஞ்சட்டை, விடுதலை சிறுத்தை அம்பேத்கர் இயக்கம்னா நீல சட்டை, பெரியார் கம்யூனிஸ்ட் இயக்கம்னா அந்த செஞ்சட்டை. இந்த 3 சட்டையும் ஒன்று சேர்ந்த பிறகு இந்த பகுதியில், இந்த தமிழ்நாட்டில் பாராட்டி போற்றி வந்த பழைமலோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுதுன்னு சொன்னானே தந்தை பெரியார். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தன் முட்டால், அதை பரப்பியவன் அயோக்கியன், அதை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி என்று சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு பாடுபடக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட கழகம், விடுதலை சிறுத்தை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அப்பேற்பட்ட முப்படை தளபதிகள் சேர்ந்து
ஏன் கீழே வச்சாருன்னா சேர் போட்டு பின்னாடி சேர் வச்சிருக்காங்க. பின்னாடி
இப்போ என்ன இங்க வை, இங்க தாமோதரன்.
இல்ல இல்ல.
ஆக எனக்கு அடுத்து இன்னும் சில நேரம் இல்லாத காரணத்தினால் இன்னும் சில நண்பர்கள் பேச இருக்கின்ற காரணத்தால் இதோடு என்னுடைய உரையை நிகழ்ச்சி செய்து முடிக்கின்றேன். நன்றி, ஜெய் பீம்.
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
அண்ணே கோபால். தோழர்களே, பேச்சாளர்கள் நிறைய வந்துவிட்டார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்து அண்ணன் கோபால் அவர்கள் இப்போது தலைமுறை ஆற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க.
காங்கிரஸ் பேர் இயக்கத்தை சேர்ந்த தோழர் அருமை சகோதரர் இப்போது சிறு மணித்துளிகள் உரையாற்றுவார்.
தார் ரோடு பக்கத்துல பெரிய ரோடு.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, இன்று கலைஞர் 100, ஆசிரியர் 92, விடுதலை 90, திமுக 75, பாசறை 9 ஐம்பெரும் விழா இந்த பெருமனை கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கிற அன்புக்கு மிகுந்த வணக்கத்திற்கு உரிய என்னுடைய அன்பான இரா கோபால் அவர்களே, திராவிட பாரம்பரியத்தின் சொந்தக்காரர்.
எப்படி போனீங்க?
அவர் திக வரலோட முதல் அவர் திமுக தான். அவங்க குடும்பமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். கலைஞர் இல்லாத ஒரு திருமணம் தேவையில்லை என்று சொன்னவர். அதே போல அவர் மகனுக்கும் தளபதி இல்லாத திருமணம் தேவையில்லை என்று ஒரு உன்னதமான செயலை செய்து கொண்டிருக்கிற திராவிட பாரம்பரியத்தை சேர்ந்த அண்ணன் கோபாலன் அவர்களின் தலைமையில் ஏற்று நடத்துகிற விழாவிற்கு எனக்கு பின்னாலே பேச இருக்கிற அன்பிற்கு மிகுந்த வணக்கத்திற்கு உரிய பெரியார் ஒளி சகோதரி வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு பின்னாலே பேச இருக்கிற அருமையானனும் திமுக தலைமை கழகத்தினுடைய பகுத்தறிவு பேச்சாளர் அன்புக்குரிய அண்ணன் வள்ளிமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வரைந்து எனக்கு பின்னாலே பேச இருக்கிற ஆவடி மாவட்டத்தினுடைய காப்பாளர் அண்ணன் தென்னரசு அவர்களே, எனக்கு பின்னாலே பேச இருக்கிற என்னுடைய அன்பு இளவலும் 84வது வட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் அருமை தம்பி தாவா லால் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய முன்னோடிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடிகளே, சகோதரர்களே, சகோதரிகள் அத்தனை பேருக்கு முதல் கண்டி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி.
இந்த நிகழ்ச்சியின் தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கிற அன்புக்கு மிகுந்த வணக்கத்திற்கும் உரிய பகுத்தறிவுடைய பாசனுடைய ஒருங்கிணைப்பாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடியாக இருக்கிற அன்புக்கு மிகுந்த வணக்கத்திற்கும் உரிய அருமையான பொருட்டு இரா கோபால் அவர்களுக்கு அம்பத்தூர் மத்திய பகுதி காங்கிரஸ் கட்சி சார்பாக கைத்தடையை பொன்னாடையை போற்றி மகிழ்கின்றோம்.
454. 7/11/2015.
7/11/2015 அன்று துவங்கி இன்று வரையிலே 453 54 பகுத்தறிவு சிந்தனையுடைய கூட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார். இந்த தமிழகத்திலே இல்லாதவர்களுக்கு ஒரு பெருமை செய்திருக்கிறார் திராவிட கழகத்துக்கு என்று நினைக்கும் போது உண்மையிலே நான் மிகவும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னு கேட்டா அவர் வந்து இந்த நன்கொடை வசூலித்து அதெல்லாம் பண்ணது கிடையாதுங்க. அவர் சொந்த பணத்தை செலவு பண்றாருங்க. அவர் வந்து படிச்சு சொந்த உழைப்பிலே அரசாங்க வேலை பார்த்து நல்ல முறையிலே பணியாற்றி பணி முடிந்தவுடன் அங்க கடலூர் இங்க, ஆனா மாத்திர எங்க இல்லை, கடலூர்ல போட்ட கடலூர்லயே கடத்துறாரு சார் அவரு. கடலூர்லயே அவர் பணியை முடிச்சிட்டாரு. அங்க முடிச்சுட்டாங்க, ஓய்வு பெற்று இங்க வந்தாருங்க. அதனால் அங்க அதுல இருந்து இது நாள் வரையில் பகுத்தருடைய பாசருடைய கூட்டத்தை இனிதே நடத்தி கொண்டிருக்க நினைக்கும் போது இங்க வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் தேவேந்திரகுமார் எம்ஏ அவர்களையும் இந்த நிகழ்ச்சி வருகின்றிருக்கின்றார். எனக்கு பின்னாலே பேர் இருக்கிறார். அண்ணனுடைய சிந்தனைகளை, பெரியாருடைய சிந்தனைகளை எப்படி சேர்க்க முடியுமோ பாமர மக்களுக்கு அந்த முறையிலே அவர்கள் பணியாற்றி இன்றைக்கு அனைத்தரப்பட்ட அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களையும் அழைத்து இங்கே ஒரு கூட்டம் நடத்துகின்றார் சொன்னால் அது அந்த பெருமைக்குரியவர் அண்ணன் கோபாலன் அவர்கள் என்று யாரும் மறுக்க முடியாது. இதுதான் உண்மை. நான் காங்கிரஸ்காரன், பெரிய ஐயா வந்து காங்கிரஸ் தான் வந்தார் டிகே, அது வேற விஷயம். அந்த பாயிண்ட்டுக்கு நான் போல. ஏன்னு கேட்டா பெரியாருடைய திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு திராவிட கழக சிந்தனைகளை மக்களுக்கு பரப்ப வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு அவர் பணியாற்றி இருக்கும்போது பணியாற்றி கொண்டு சொன்னால் இதை யாரும் மிகையாகாது என்ற அளவிற்கு அவருக்கு பணிகளை செய்து கொண்டிருக்கிறாங்க கோபாலன் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாம் பெருமை சேர்க்கணும் கோபாலன் தான். அது எந்த மாற்று கருத்து இல்லை. எனக்கு பின்ன தம்பி அவர் விளக்கமாக தேவகுமார் பேசுற அது வேற விஷயம். ஏன்னு கேட்டா நாங்க வந்து எங்களுக்கு வந்து 8:10க்கெல்லாம் முடிச்சுன்னு சொல்றோம். எல்லா பேச்சாளரும் 8:10க்குள்ள முடிச்சுட்டா 8:15ல அம்மா அருமை சகோதரி அருமை அவர்கள் பேசுறாங்கன்னா 9 வெளியே முடிச்சிடுவாங்க. ஏன்னா நாங்கள் சுருக்கமா முடிச்சுக்கிறோம், நாங்கள் அதிகமாக பேச போறது இல்லை. ஒரு ஆளுக்கு 2 நிமிஷம் தான் ஐயா சொல்லிட்டு தென்னசன்ன சொல்லிட்டாரு, 2 நிமிஷம் தான் ஒரு ஆளுக்கு. அந்த அம்மா வந்துட்டாங்கன்னா பேச்சு நாங்கள் குறைச்சிட்டு 1 hour 1.5 hour அந்த அம்மாவுன்னு விட்டுறணும். ஆகல இன்னும் பல நிகழ்ச்சிகள் தொடங்க செய்ய வேண்டும், நிகழ்வு நடத்த வேண்டும். அந்த நிகழ்ச்சியிலே பாமர மக்களுடைய மக்களுக்கு சிந்தனைகளை சேர்ப்பதற்கு அவர் வழிவகுக்க கேட்டுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு அண்ணன் கோபாலன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நிறைவுரையை முடிச்சுக்க நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி அண்ணனுக்கு நன்றி. நான் சில கருத்துக்களை சொல்லி இப்போது தலைமுறை அண்ணன் கோபால் அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள். ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி, அண்ணன் கோபால் அவர்கள் 9 ஆண்டு முடிந்து 10வது ஆண்டில் நடைப்பயணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். முன்னால் பேசிய திராவிடர் கழக விடுதலை சிறுத்தை இயக்கத்துடைய மாநில தலைவர்.